ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வர ஆன்லைன் கிளாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸினுடைய டீட்டெயில்ஸான மெஷர்மெண்ட்ஸ் தான். எப்படி மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும், எப்படி ஃபிட்டிங்காக அந்த ஒரு கப் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸை வந்து கட்டிங் போடுவோம் அப்படிங்கிறதுக்கான கிளாஸ் தான். இதுக்கு எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும், இதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம கன்வெர்ட் பண்ணணும், அதை எப்படி நம்ம ட்ரா பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் தான் வந்து நமக்கு இந்த ஆன்லைன் கிளாஸில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து பல விதமான பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பிரின்சஸ் கட் வந்து போடுவாங்க. இப்போ நம்ம போட போகிற பிரின்சஸ் கட்டினுடைய ஃப்ரண்ட் போர்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, டபுள் சைடாக நம்ம கொடுக்குற ஒரு ஃபிட்டிங் தான். அதாவது எல்லாம் ஒன் சைடு ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடு மட்டும் கர்வ் கொடுப்போம். இப்போ இங்கே வந்து நம்ம இதை ரெண்டாக டிவைட் பண்ணிடுவோம். இந்த ஷேப் வந்து இதில் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் நம்ம இங்கே வந்து ஷேப் கொடுப்போம். அப்போ இவ்வளோ ஸ்பேஸ் நம்ம கிடைக்கும்போது நமக்கு அந்த பிரின்சஸ் கட்டில் வந்து எவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த இதை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக போடுற பிரின்சஸ் கட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடு வந்து நம்ம நார்மலாக தான் கொடுப்போம் இல்லைங்களா. இங்கே வந்து லைட்டாக ஒரு ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துட்டு ஒன் சைடு மட்டும் இப்படி கர்வ் கொடுப்போம். ஆனால் நம்ம இப்போ எடுக்கிற கிளாஸில் வந்து இதுவும் நம்ம வந்து பஸ்ட் சைஸ் வந்து நார்மலாக இருக்கவங்களுக்கும் சரி, கொஞ்சம் ஃப்ளாட்டாக காட்டணுன்றவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம ஒரு பிரேசியர் போட்ட மாதிரியே ஒரு லுக் வரணும் அப்படின்னா இந்த மாதிரியான பிரின்சஸ் கட்டை தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். அப்போ இதுக்கு வந்து நம்ம இப்படி டபுள் சைடு நம்ம கொடுக்கும்போது இங்கே எவ்வளோ கிளாத் விடணும், அதுக்கு சீம் அலவன்ஸ் எவ்வளோ விடணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த கிளாஸில் வந்து நம்ம சொல்லித் தருவோம். நார்மலாக பிரின்சஸ் கட் அப்படிங்கும்போது நம்ம போட் நெக்கு நார்மலாக போடுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட் நெக் போடலாம், ரவுண்ட் நெக் போடலாம், ஹை நெக் எந்த விதமாக வேணால் போடலாம். அதாவது பிரின்சஸ் கட் போட்டு ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸு. ஆனால் நம்ம கப் ஷேப் வந்து எந்த மாதிரியான ப்ளவுஸுக்குமே ஃபிட்டிங்காக எப்படி போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டபுள் சைடடாக கொடுத்து எப்படி டாட் பிடிக்கிறது, அப்போ அது கப் ஷேப் எப்படி ஃபிட்டிங் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பேக் ஓப்பன் ஃப்ரண்ட் ஓப்பன் எதுவாக இருந்தாலுமே சேம் மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி ஈஸியாக வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ் வந்து எடுத்து சொல்லித்தரப்படும். அதனால் உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்கள் வந்து சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. 30ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த கிளாஸ் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் லிமிட்டட் சீட்ஸ் தான், முன்னாடியே எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you viewers.